அவர்கள் நாட்டை விட்டு தப்பியோடக்கூடிய சாத்திய கூறுகளும் வந்து இருக்குது. செல்லுபடியற்ற வாக்குகள் லட்சக்கணக்கில் வாரது. இது எங்களோட பிராந்தியத்துல வந்து எங்களுடைய அவர் தன் அரசியல் எதிர்காலத்தை அடமானம் வச்சு நாட்டுக்காக பணியாற்ற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இலங்கையின் பொருளாதார நிலையில இருந்து சகல விடயங்கள். சொந்தங்களுக்கு வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டி இருக்கு. நாளைக்கு வந்து ஜனாதிபதி தேர்தல். இன்றைய நிலையில இலங்கையின் நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லித்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். யார் இந்த தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கின்றத தகவல்களோடையும், அதே நேரம் நாட்டில இந்த இலங்கை வரலாற்றிலேயே ஒரு மிகவும் முக்கியமான ஒரு நாளாக நாளைய தினம் அமைய இருக்கின்றது என்ற தகவலோடையும், இந்த தேர்தல் நடைபெற்று வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு வந்து என்னென்ன பொறுப்புகள் வந்து சுமத்தப்பட இருக்கின்றது அல்லது என்னென்ன விடயங்கள்ல அவர் தீவிர கவனம் செலுத்த வேண்டி இருக்கின்றது என்ற விடயங்களோடு தான் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. வாங்கோ காணொலிகளை போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
தெற்காசிய பிராந்தியத்திலே ஒரு மிகவும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலங்கை திருநாட்டின் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளைய தினம் வந்து இடம்பெற இருக்கின்றது. இன்னும் சில மணித்தியாலங்கள் தான் வாக்களிப்புக்கான நேரம் வந்து ஆரம்பிக்கப்படுறதுக்கு இருக்குது. இதற்கிடையில வந்து இந்த தேர்தல் தொடர்பான பரபரப்பான நிலவரங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தால், வழமைக்கு மாறாக வந்து இந்த முறை வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுற ஒரு ஜனாதிபதி தேர்தலாக இருக்கிறதால வந்து மிகவும் நீண்டதொரு வாக்குச்சீட்டு வந்து தேர்தல்கள் திணைக்களத்தால வந்து அச்சிடப்பட்டிருக்குது. இதுல முக்கியமான விடயங்கள் வந்து எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு தகவல்கள் தான் இந்த சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில முதலாவதா வாக்களிக்கிற முறை தொடர்பாக உங்களது உறவுகளுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்கோ. அது தொடர்பாக சில சிறிய விளக்கத்தை தரலாம் என்று நினைக்கிறேன். நாங்கள் வந்து இதுவரை காலமும் ஏதாவது ஒரு வேட்பாளருக்கு தான் எங்களுடைய வாக்கை செலுத்தி வந்தோம். இந்த முறை வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு பிடித்த விருப்பு வாக்குகளையும் செலுத்தக்கூடிய மாதிரியான ஒரு வாக்குச்சீட்டு வந்து அச்சிடப்பட்டிருக்குது. எனவே உதாரணமாக நான் வந்து எக்ஸ் என்ற நபர் வந்து எனக்கு பிடித்த வேட்பாளராக இருக்கின்றார் என்றால் நான் அவருக்கு மட்டும்தான் வாக்களிக்க போறேன் என்று சொன்னால் வளமையை போன்றே புள்ளடியை இட்டால் மட்டும் போதும். அதாவது நான் சொல்லுவது வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் நீங்க வாக்களிக்க போறீங்க என்று சொன்னா அவற்றை பெயருக்கும் அந்த சின்னத்துக்கு நேரே அங்கால தர என்று போட்டு விட்டால் சரி. அவரையும் மிஞ்சி உங்களுடைய விருப்ப வாக்கை இரண்டாவது மூன்றாவது நபர்களுக்கு செலுத்த போறீங்கள் என்று சொன்னால் அதுக்கு வந்து தர போடக்கூடாது.
முதலாவது விருப்பு வாக்கை யாருக்கு தெரிவு செய்ய போறீங்களோ அவரது பெரு பெயர் அந்த வாக்குச்சீட்டில் இருக்கும். நீங்கள் அதை வாசிச்சுட்டு உதாரணமாக வை என்ற நபருக்கு நீங்க தெரு அந்த உங்களுடைய வாக்கை அளிக்க போறீங்க என்றால், அவருக்கு முதலாவது வாக்கு அளிக்க போறீங்க என்றால் இந்து அராபிய எண், அதாவது ஒன்று. சாதாரணமாக நாங்கள் ஒன்று என்று எழுதுவோம் தானே, அதை தெளிவான எழுத்துல சில பேர் ஒன்று என்று எழுதினா ரெண்டு மாதிரி எழுதுவீங்க. ஒன்றென்று தெளிவாக அதை எழுதிட்டு அப்படியே விடியிலும் விடலாம். அவருக்கு மட்டும்தான் வாக்களிக்க போறீங்களா, அவருக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு நீங்க வாக்களிக்க போறீங்கன்னு சொன்னால் இரண்டு என்று போட வேண்டும். அந்த அடுத்த வாக்கு அடுத்தது மூன்றாவதுக்கு மூன்று போட்டால் சரி, எல்லாருக்கும் வாக்களிக்கலாது, மூன்று பேருக்கு வாக்களிக்கலாம். இதுல செல்லுபடியற்ற வாக்குகள் என்று சொல்லி ஒவ்வொரு வருடமும் வந்து நிறைய வாக்குகள் வந்து செல்லுபடியற்ற வாக்குகள் லட்சக்கணக்கில் வாரது. இது எங்களோட பிராந்தியத்துல வந்து எங்களுடைய அறிவு நிலையை பரீட்சிக்கிற ஒரு ஒரு விடயமாக இருக்கிறதால தெளிவாக வாக்களிக்க சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறீர்கள். அதால நீங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் வாக்களிக்க போறீங்கள் என்று சொன்னால் ஒன்றெண்டு மட்டும் போடலாம், அல்லது தர என்று போட்டால் சரி, அந்த பேருக்கு அப்படியே சோழி முடிஞ்சது வரலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட வாக்காளர்களுக்கு வாக்களிக்க போறீங்கள் என்றால் உங்களுடைய விருப்பு வாக்கை முதலாவது உங்களுக்கு யார் அந்த பிடித்த வேட்பாளரோ நீங்கள் தெரிவு செய்ய இருக்கும் அந்த அரச தலைவருக்கு ஒன்று என்ற இலக்கத்தை போட்டுட்டு, இரண்டாவதாக நீங்கள் ஒரு ஆளுக்கு வாக்களிக்க போறீங்கள் என்றால் அதுக்கு நேர இரண்டு என்று போட வேணும் அந்த பெட்டிக்குள்ள. மூன்றாவது என்றால் மூன்று என்று போட வேணும். ஏழு மாணவரை நடுப்பகுதியில் அந்த இலக்கங்கள் எழுதினா சரி, அல்லது பெட்டிக்கு வெளியிலேயோ அல்லது கோடுகளில் வெற்று மாதிரி எழுதுறது வந்து விரும்பத்தக்கதல்ல. அதே மாதிரி ஒரு ஆளுக்கு மட்டும் போட போறீங்களா தர என்று போடலாம். உதாரணமாக செல்லுபடி அற்ற வாக்கு நிலைமைகள் எப்ப வரும் என்று நான் சொல்றேன். உதாரணமாக எனக்கு இரண்டு பேருக்கு மட்டும்தான் வாக்களிக்க விருப்பம் என்றால் நான் முதலாவது நபருக்கு தர என்று போட்டுட்டு இரண்டாவது நபருக்கு இரண்டு என்று போட்டால் அந்த வாக்கு வந்து செல்லுபடியற்றதாகிவிடும். அப்ப உங்களுக்கு விளங்க வேணும், இரண்டா இரண்டு பேருக்கு வாக்களிக்க போறீங்கன்னு சொன்னா நிச்சயமாக முதலாவது ஆளுக்கு ஒன்று என்ற இலக்கத்தையும் இரண்டாவது ஆளுக்கு இரண்டு என்ற இலக்கத்தையும் தான் பாவிக்க வேண்டும். விரும்பினா மூன்றுக்கும் போடலாம். ஒரு ஆளுக்கு மட்டும் போட போறீங்களா தர என்று போட வேணும், அல்லது ஒன்று என்று போட்டால் மட்டும் போதும். தரவையும் போட்டு ஒன்றையும் போடக்கூடாது, அல்லது பக்கத்தை மூன்று என்ற இலக்கத்தையும் போட்டு பக்கத்தை ஒரு புள்ளடியையும் போடக்கூடாது. அதாவது புள்ளடி மட்டும் இருக்க வேணும் ஒரு ஆளுக்குன்னு சொன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் என்றால் தனியே அந்தந்த இலக்கங்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். புள்ளடியும் இலக்கங்களும் உள்ள வாக்குகள் வந்து செல்லுபடியற்ற வாக்குக்கு போயிடும். எனவே தெளிவாக பார்த்து உங்களுடைய உரிமை அந்த வாக்களிப்பை வந்து நிகழ்த்துங்க சரியான விதத்துல. அடுத்தது இலங்கையில வந்து இன்றைக்கு தேர்தல் பரபரப்பான கட்டத்தை எட்டி இருக்கிற நேரங்கள்ல தெற்கிலங்கை பகுதியில சில சில அசம்பாவிதங்கள் நடக்குது. அது நார்மலாவே பதிவு செய்யப்படுற விடயங்கள் என்றதால அது தொடர்பாக நாங்கள் கடுமையாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. என்றாலும் வந்து வழமைக்கு மாறாக இந்த முறை தேர்தலில் வந்து இந்த முடிவுகள் வந்து ஒரு பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கேன் என்று சொன்னால் இந்த வெற்றி பெறக்கூடிய அந்த வேட்பாளருக்கு நிச்சயமாக ஒரு பாரியதொரு சமூக பொறுப்பு கையளிக்கப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னால், கிட்டத்தட்ட சொன்னால் அவர் தன் அரசியல் எதிர்காலத்தை அடமானம் வச்சு நாட்டுக்காக பணியாற்ற வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். என்னன்னு சொன்னால், இலங்கையின் பொருளாதார நிலையில இருந்து சகல விடயங்கள், ஐஎம்எஃப் கடன் உட்பட பல நெருக்கடிகளை இந்த நாட்டை பொறுப்பேற்க இருக்கின்ற அந்த அரசு தலைவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாட்டை ஸ்திரத்தன்மையில வச்சிருக்கிறதுக்காக அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பாதுகாப்பு ரீதியாக அவர் வந்து நிறைய பொறுப்புகளை எடுக்க வேண்டி இருக்குது. அவர் நிறைய மக்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ சில விடயங்களை, முடிவுகளை, தீர்மானங்களை எடுக்க வேண்டி இருக்குது. பொருளாதார ரீதியாக, மருத்துவ, கல்வி உட்பட பல விடயங்கள்ல சில தீர்மானங்கள் எடுக்க வேண்டியிருக்குது. அதால அவர் வந்து விமர்சிக்கப்படலாம். அவர் மக்களால வந்து அவர் ரெண்டு விதமாகவும் பார்க்கப்படலாம். நல்ல ஒரு முன்னேற்றகரமான தலைவராகவும் பார்க்கப்படலாம். அதே மாதிரி விமர்சனத்துக்கு உள்ளாகவும் நேரிடலாம். எனவே அரசியலில் தனது எதிர்காலத்தை அடமானம் வைத்து தற்துணையுடன் நாளைய தினம் ஒரு த தலைவருக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்கள். அவர் இந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கையோடு வாக்களிக்க போறீங்கள். இதுல தோல்வி பெறக்கூடிய ஏற்கனவே பிரச்சனைகள்ல இருக்கிற வேட்பாளர்கள் யாராவது இருந்தா அவர்கள் நாட்டை விட்டு தப்பியோடக்கூடிய சாத்திய கூறுகளும் வந்து இருக்குது. தேர்தல் நடைபெற்று வெற்றி பெற்றவர்கள் தோல்வி பெற்றவர்களுக்கிடையே அரசியல் பழிவாங்கல்கள் இடம்பெறலாம் என்ற ரீதியில வந்து அவர்கள் தொடர்பாக சில பேர் நாட்டை விட்டு தப்பியோடலாம், தலைமறைவாகலாம், அல்லது சில பேர் சிறை செல்ல நேரிடலாம். எது எப்படியோ நாட்டில ஒரு மாற்றம் ஒன்று வரப்போகுது, அல்லது ஒரு புதிய தலைவரை தெரிவு செய்ய போயின மக்கள், அது ஏற்கனவே இருந்த தலைவர்களாக இருக்கலாம் அல்லது புதிய வேட்பாளர்களாக இருக்கலாம். பரபரப்பான ஒரு கட்டத்துல இந்த இலங்கை வந்து இன்றைக்கு இருக்குது. நிறைய சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் வந்து இந்த நிலவரங்களை உத்து பார்த்து கொண்டிருக்கணும். ஏதாவது அசம்பாவிதங்கள் இடம்பெறுதா அல்லது நேர்த்தியான முறையில தேர்தல்கள் நடைபெறக்கூடிய ஏற்பாடுகள் பூர்த்தியாக இருக்கான்னு சொல்லி. இது இப்படி இருக்க இன்றைக்கு வந்து வாக்கு பெட்டிகள் வந்து உரிய உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு காலை வேளையிலிருந்தே அனுப்பி வைக்கப்பட்டு இன்றைக்கு வந்து தேர்தல் கடமைக்குரிய உத்தியோகத்தர்கள் இரவு வேளையிலே அங்கே தங்கி நின்று வாக்களிப்பு நிலையத்தை தயார் செய்வதற்குரிய நடவடிக்கைகளில் இப்போ ஈடுபட்டு கொண்டிருக்கணும். விடிய சரியாக காலை வேளையிலேயே சென்று தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுமாறு பொதுமக்கள் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கணும். நாளைக்கு வந்து முதல் தடவையிலேயே அந்த யார் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்படுமா அல்லது ரெண்டாம் கட்ட விருப்ப வாக்குகளும் எண்ணி அறிவிக்கப்படுமா என்ற ஒரு பரபரப்பான நிலைமை தான் இருக்குது. வழமைக்கு மாறா வந்து இந்த முறை போட்டியான ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. அதுவும் நான்கு பிரதான வேட்பாளர்கள், அதிலே மும்முனை போட்டி தான் பயங்கரமா இருக்குது. யார் வருவார் என்ன மாதிரி என்று சொல்லி என்னவோ உங்களுக்கு உடனுக்குடன் தகவல்களை நாங்கள் அப்டேட் செய்து கொள்கிறோம். யார் யார் நாட்டை விட்டு ஓடினோம், யார் யார் இருக்கணும் என்ற தலைவருக்கு என்னென்ன பொறுப்புகள் வழங்கப்பட இருக்குது, அவர் என்னென்ன விடயங்களை புதுசா மக்களுக்கு சொல்ல இருக்கிறார் என்ற தகவல்களையும் உன்னிப்பாக அவதானித்து உங்களுக்கு அறிக்கையிட இருக்கின்றோம். எனவே இலங்கை வரலாற்றில மிக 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 முக்கியமான இந்த நூற்றாண்டின் மிக முக்கியமான நாளாக நாளைய தினம் அமையவிருக்கின்றது என்ற தகவலையும் உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.